கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள கூத்தாண்டவர் கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா பதினெட்டு நாட்கள் விமரிசையாக நடப்பது வழக்கம். இதில் லட்சக்கணக்கான திருநங்கைகள் பங்கேற்பதால் திருவிழா களை கட்டும். இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சாகை வார்த்தலுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் பதிமூன்றாம் தேதி சாமி கண் திறத்தல் நிகழ்ச்சி நடக்கிறது. அன்றைய தினம் திருநங்கைகள் தங்களை மணப்பெண்கள் போல் அலங்கரித்துக் கொண்டு கோயில் பூசாரி கையால் தாலி கட்டிக் கொள்வார்கள். மறுநாள் பதினான்காம் தேதி சித்திரை தேரோட்டம் நடக்கிறது. தேர் அழிக்களம் நோக்கி புறப்பட்டதும் திருநங்கைகள் தாலியை அறுத்து கொண்டு வெள்ளை சேலை அணிவார்கள். இந்த ஆண்டு திருவிழாவை காண தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் திருநங்கைகள் விழுப்புரம் நகருக்கு வரத் தொடங்கியுள்ளனர். பளபளப்பான உடைகளில் தங்களை கூடுதல் அழகு செய்து கொண்டு நகரில் ஒய்யாரமாக வலம் வந்த வண்ணம் உள்ளனர். சில திருநங்கைகள் சினிமா நடிகைகளையே மிஞ்சும் அளவிற்கு விதவிதமான உடைகளை அணிந்தபடி வலம் வருகின்றனர். விழுப்புரம் நகருக்கு வர தொடங்கியுள்ள திருநங்கைகளால் கூவாகம் திருவிழா களை கட்ட தொடங்கியுள்ளது.
சொல்லுங்க.
திருநங்கைகளை வந்துட்டு நாங்க சாதிச்சவங்க எவ்வளோ பேர் வந்து இந்த தமிழ்நாட்டுல உலாவாடிட்டு இருக்கோம். குறிப்பா சொல்லணும்னா காவல்துறையில, வழக்கறிஞர் துறையில, மருத்துவத்துறை, ஆஹ் மாணவர் துறைகள், அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு சாலை ஓரம் இருக்கிற எல்லா விஷயத்துலயும் வந்து நாங்க வந்து எல்லாத்துலயும் சாதிச்சு தான் வந்துட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கான ஒரு வாய்ப்பு, கரெக்டான வாய்ப்பு எங்களுக்கு ஒரே ஒரு இடத்துல இன்னும் கிடைக்கல. அது என்னன்னா இந்த இராணுவத்துறையில கிடைக்கல. கண்டிப்பா இராணுவத்துறையில எல்லாம் கிடைச்சா திருநங்கைகள் நாங்க வந்துட்டு இந்த இந்தியாக்காக கை கொடுப்போம், போர் தொடுப்போம், இந்தியா வெற்றி பெறதுக்கு நாங்க சமநிலைப்படுத்துவோம். வருஷம் வருஷம் வந்துட்டு திருநங்கைகள் ஆகிய நாங்க வந்துட்டு ஆஹ் எங்க ஐயனை நினைச்சு இந்த ஆடை அலங்காரம், அப்புறம் அழகு அலங்காரம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணி எங்க ஐயனுக்காக தாலி கட்டியா இருக்கிறப்ப ஆஹ் அந்த கற்பூரம் ஏத்துறப்ப, தேர் வரப்ப நாங்க ஒரு வேண்டுதல் வைப்போம். அந்த வேண்டுதல் எங்களுக்கு கை கொடுக்கறதுனாலதான் நிச்சயமா நாங்க வருஷம் வருஷம் வந்துட்டே இருக்கோம். இந்த வேண்டுதலை கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ஆண்டும் வந்து எங்களோட ஒரே ஒரு வேண்டுதல், இந்தியா சமநிலை பெற்று வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு எங்களோட இந்த வேண்டுதலை எங்க ஐயன் நிறைவேற்றி கொடுத்துட்டாருன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமா வந்துட்டு ஐயனுக்காக நாங்க வந்து கோஷமிட்டு கற்பூரம் ஏத்தி கூத்தாண்டவனை வணங்குவோம்.
கேர் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன். இது வந்து என்னோட எயித் இயர். இது வந்து சாரி,
என்ன முடிச்சு எங்க முடிச்சிருக்கீங்க மேடம்? என்ன முடிச்சிருக்கீங்க?
நான் வந்து கிரிட்டிக்கல் கேர் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன். இது வந்து என்னோட எயித் இயர். இந்த வருஷம் வந்து மிஸ் கூவாகம் நாளைக்கு நட மிஸ் திருநங்கை நாளைக்கு நடக்க போகுது. மிஸ் கூவாகம் வந்து மண்டே நடக்க போகுது. செவ்வாய்க்கிழமை தாலி கட்டி புதன்கிழமை தாலி அறுக்க போறோம். ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு இந்த வருஷம் மிஸ் திருநங்கைக்கும் மிஸ் கூவாகத்துக்கும். Because எங்க வீட்ல இருந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. நானும் பார்ட்டிசிபேட் பண்றேன். யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆம், வேற என்ன சொல்றது வேற என்ன சொல்லட்டும்?
மிஸ்கோரில் உங்கள் வசதி கரெக்டாக அடிப்படை வசதி ஒரு எட்டு வருஷமா வரீங்களா?
ஆஹ் அடிப்படை வசதி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி ஓகே தான்.
இந்த மிஸ் கூவாகம் வந்து எத்தனை இதோட எத்தனாவது வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க?
இல்லை, இதுதான் நான் ஃபர்ஸ்ட் இயர் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். என்னோட எய்ம் வந்து இந்த வருஷம் வந்து கூ ஐயனை வந்துட்டு க்ரௌனோட போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். இத்தனை வருஷம் வந்து க்ரௌன் இல்லாமல் தான் போயிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஏற போகிறேன். ஸோ க்ரௌனோட போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
இந்தியா இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கலாமா?
வணக்கம் விழுப்புரம் மக்கள் எல்லா அனைவருக்கும் வணக்கம். எவ்ரி இயர் நடக்கிற மிஸ் கூவாகம், அதாவது மிஸ் கூவாகம் அப்புறம் அந்த கூவாகம் நிகழ்ச்சிக்காக நாங்கள் சென்னையிலேருந்து வருவோம். என்னோட பேர் குஷி. நான் சென்னையில் மாடலாக இருக்கிறேன். வருஷம் வருஷம் வருவேன். இது வந்து என்னோட பதினோராவது வருஷம். எவ்ரி இயர் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேனோ அவ்வளோ ஹாப்பியோடு தான் வந்திருக்கிறேன். எல்லா வருஷமும் இங்கே நடக்கிற ஒரு பெரிய நிகழ்வுனா அந்த மிஸ் கூவாகம் அழகி போட்டி நடக்கிறது தான் ஒரு பெரிய நிகழ்வு. அதுக்கப்புறம் வந்து தாலி கட்டுதல், தாலி அறுத்தல், இந்த விஷயம்தான் வந்து எவ்ரி இயர் நடக்கிறதுல ஒரு பெரிய விஷயமா கருதப்படுது. இந்த வருஷம் நடக்கிற அழகி போட்டியில் வந்து நான் ஒரு செலிப்ரிட்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன், டான்ஸ் பண்ணுறேன். அது அது முடிஞ்சதும் தாலி கட்டி தாலி அறுக்கிற நிகழ்வு தான். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிடுவோம் எப்பயும் போல். எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயமா வந்து இந்த கூவாகம் நிகழ்ச்சியை நாங்கள் நினைக்கிறோம். Thanks.
அடிப்படை வசதியெல்லாம் எப்படி இருக்கு? ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க மாவட்டம்.
அடிப்படை வசதிகள் வந்து எப்பயும் போல், ஐ மீன் வருஷம் வருஷம் மாறிட்டு தான் இருக்குது. உண்மையை சொல்ல போனால் இங்கே இருக்கிற ஹோட்டல்ஸில் வந்து ரூம் ரெண்ட்டு தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து கவர்மெண்ட் இல்லைன்னா இந்த லோக்கல் கவர்மெண்ட்டோட கவனத்திற்கு போய் ரூம் ரெண்டெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும். Thank you.
India Pakistan போர் நடக்குது, அதை பற்றி என்ன?
இந்தியா பாகிஸ்தான் போரை பற்றி என்னங்க சொல்லணும், எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. எப்பயுமே இந்தியா பாகிஸ்தான் அந்த வார் அப்படின்னு சொன்னாலே இந்தியாவுக்கு தான் வெற்றி. இன்கேஸ் வந்து ரெண்டு பேருக்கும் இடையில போர் நடந்தாலும் இந்தியா தான் வின் பண்ணும். ஜெய்ஹிந்த்.